வட இந்தியர்களின் முக்கிய பண்டிகையான Holi பண்டிகை Chennai சவுகார்பேட்டையில் இன்று உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. வட இந்தியர்கள் மட்டுமின்றி தமிழர்களும் ஏராளமானோர் இந்த பகுதியில் ஒன்று கூடி கலர் பொடிகளையும் வண்ணப் பொடிகளையும் தூவி உற்சாகமாக Holi பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். நம்மிடையே சிறு குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். பாப்பா, Holi பண்டிகை எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்? எப்படி இருக்கு இந்த இடம்?
வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. We are enjoying nice.
Okay, நீங்கள் எத்தனை வருஷமா Holi கொண்டாடுறீங்க?
From small kids.
5-6 வருஷம் விளையாடுறாங்க. இவங்களுக்கு பார்ன் வந்து 10 வயசு, 10 வயசுலேருந்து எப்படியாவது அவன் 7 வருஷம் 6 வருஷம் இங்கேயே நல்லா ஜாலியாக Holi விளையாடுறாங்க.
யா, ஃபர்ஸ்ட் டைம் வரேன், நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இல்லை, நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஸோ ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன், ஜாலியாக இருக்கு, ரொம்ப அமேசிங்காக இருக்கு.
நார்த் இந்தியன் கூட தமிழியன்ஸ் நிறைய பேர் இந்த வாட்டி ஜாயின் பண்ணி Holi செலிப்ரேட்.
ஆமாம், நானும் தமிழியன் தான். ஆமாம், இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இங்கே தான் நிறைய பேர் கேதர் பண்ணுறாங்களா, ரொம்ப நல்லா இருக்கு.
ஜாலியா இருக்கு, ஹாப்பியா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன், but it was amazing. I not expect.
Happy Holi to everyone. செம்ம என்ஜாய்மெண்ட் இருக்கு ப்ரோ. நான் எவ்ரி இயர் இங்க வரேன். ஆக்சுவலி நான் பெங்களூர் இருந்தேன், பட் எவ்ரி இயர் மிஸ் பண்ணாம இங்க வரேன். It's wonderful. Happy Holi.
It's my first time in India where I would celebrate Holi, so it was very great.
Come on, England!
What do you want me to say? My first time celebrating Holi. அடிபொலியா இருக்கு. Amazing. Nothing to say. I came with friends. I'm having fun.
Yeah, it's too fun. Yeah, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, ஜாலியா.
நீங்க இதுக்கு முன்னாடி Holi செலிப்ரேட் பண்ணிருக்கீங்களா?
யா, ஃப்ரெண்ட்ஸோட காலேஜ் அப்போ வந்திருக்கோம். நெக்ஸ்ட்
இன்னைக்கு நான் சவுகார்பேட்டையில Holi செலிப்ரேட் பண்றது எப்படி இருக்கு?
எல்லாரும் இருக்காங்க. ஸோ காலையிலே அந்த அது என்னது அந்த ப்ளே பண்ணுவாங்களே, அதெல்லாம் பண்ணி சூப்பராக இருந்துச்சு. ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கு, ஜாலி.
என் பேர் ஸ்டெனிவியா. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் Holi செலிப்ரேட் பண்ணது. ஆக்சுவலி சூப்பராக இருக்கு, எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே.
இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன் நான். சூப்பராக இருக்குது. ட்ரெஸ் எடுக்க இந்த சைட்லாம் வந்திருக்கேன். ஆனால் இந்த இப்போ தான் வந்து Holi கொண்டாட ஃபர்ஸ்ட் டைம் வரேன். சூப்பராக இருக்குது.
என்ஜாய் பண்ணுறாங்க. ஹாப்பி Holi.
Chennai சவுகார்பேட்டையில் வண்ணப்பொடிகள் தூவி Holi பண்டிகையானது மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. Chennai யிலும் பல்வேறு இடங்களில் Holi பண்டிகையானது நடைபெற்று வருகின்றது. ஏராளமான, குறிப்பாக நந்தனம், புரசைவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பொதுமக்கள் Holi பண்டிகையை கொண்டாடுவதற்காக சிறப்பு ஏற்பாடுகளை செய்யப்பட்டுள்ளது. இந்த நாம் நிற்கக்கூடிய இந்த சவுகார்பேட்டை பகுதியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடி வண்ண பொடிகளை தூவி Holi பண்டிகையை மிகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி வருகின்றனர். வசந்த் தொலைக்காட்சிக்காக வசந்த் வசந்த் தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஜெயகணேசுடன் செய்தியாளர் வெங்கடேஷ்.